அந்த நம்பிக்கையே போயிருச்சு. அவ
உண்மை செய்யலையே மாமா.
இல்லம்மா, பொண்ணு இந்த வேலைக்கு இந்த வீட்டுல என்னென்னமோ நடந்திருக்கும். ஆனா இல்ல, அவளுக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
பா என்ன பண்ணி இப்பெல்லாம் பேசி இந்த நகை விஷயத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனையாகும் நான் நினைக்கவே இல்லப்பா.
மாமா ஆமா மாமா,
வர்க்கம் பாருங்க, இந்த ஓடுகளி எல்லாம் அவன் பார்த்த வேலை. இப்பவும் அதான் பண்ணிருப்பான். போய் கண்ணீர் வச்சிருந்திருப்பான், அவங்களும் நகை எடுத்து கொடுத்துட்டாங்க.
இதோ அவங்க பையனுக்காக இப்படி பண்ணிட்டாங்க. அதுக்காக நீங்க அவங்க கிட்ட பேசாம.
ஆமாப்பா, இந்த எப்படியே விட்டுறலாம்ப்பா.
எங்களுக்கு யாரு மேலயும் கோவம்லாம் எதுவும் இல்ல
இல்லம்மா, இனிமேல் அவகிட்ட
மாமா.
பா என்ன பண்ணி எல்லா விஷயத்துலயும் பொறுமையா இருக்கும்.
கிட்ட எனக்கு பேச பிடிக்கல, என்னை கட்டாயப்படுத்தாதீங்க. இதுதான்
கொஞ்ச நாள்ல சரியாயிடும், அவரே பேசுவார். சாப்பாடு செஞ்சிருக்க?
தோசை ஊத்துவாங்க
இல்ல இல்ல, எனக்கு பூரி வச்சிரு, மசாலா வைக்க போறியா? இல்ல
போறேன், காப்பி எடுத்துட்டு வா,
செஞ்சிட்டு இருக்கேன். உட்காருங்க, சாப்பிட எடுத்து வைக்கிறேன்.
ஓ, பூரி செஞ்சிட்டு.
ஆமா மாவுல தான் பூரி பண்ணிட்டு இருக்கேன்.
ம், ஏண்டி பேச மாட்டே?
நீங்களா ஏன் அத்தை இவ்வளோலாம் கற்பனை பண்ணிக்கிறீங்க? நான் செய்யறேன், அதுதான் அவரும் சொல்லியிருக்காரு.
ம், இப்படி பேசி பேசி
என்ன நம்ப போறது இல்ல, என்ன திட்டதான் போறீங்க. காலையில இருந்து நீங்க காஃபி கூட
ஒண்ணு வேண்டாம்.
எல்லாருக்கும் சேர்த்து தாங்க சமைச்சிருக்கேன், வாங்க சாப்பிடுங்க.
வேண்டாம் மீனா. அப்
இது இல்ல,
இழுத்தா கையை தட்டி விட்டுட்டு வா.
ரோஹிணி, அவர் ஒண்ணும் உங்க பணத்தை கேட்கல, நீங்க நகைக்காக.
நாமளும் மாசம் மாசம் பணம் கொடுக்கறோம்ல, நமக்கு இங்க ரைட்ஸ் இருக்கு. வா சாப்பிட்டு போலாம்.
ஆண்டி, நைட்ல இருந்து நீங்க சரியா தூங்கல, சரியா சாப்பிடல, எப்படியும் பசியில.
பூரி குருமால செஞ்சு கொண்டாடிட்டு இருக்காங்க.
மனோஜ் சொல்லு.
மா, இது உங்க
ம், சரி வரேன் போங்க.
வா.
பூரி மசாலா செம்ம வாசனையா இருக்குதுப்பா.
மாமா சாப்பிடலையா?
பா சாப்பிடுப்பா.
நான் அப்புறமா சாப்பிட்டுக்கிறேன்.
ரவியோட ஹோட்டலுக்கு போய் சாப்பிடலாம்னு பேசிட்டு இருந்தோம்.
ஏன்
இன்னைக்கு குக் பண்ணி இல்ல ஆண்டி, அவங்க ஜுவல் எல்லாம் தூக்கி எறிஞ்சு அப்படி பேசினாங்க.
போறேன்?
என்ன பண்றது பழகுறலு, அவளுக்கு அப்படி யோசிக்க வரல, அதனாலதான் ஆளை அவ பெருசு பண்ணாம இருக்கால, அவளுக்கு பாராட்டு விழா தான் நடத்தணும். கொடுக்குறப்ப பாத்துக்கலாம். அப்புறம் நான் உனக்கு ஒரு அட்வைஸ் சொல்றேன்.
பேசாதீங்க முத்து, உங்க பணம் உங்களுக்கு வந்துரும்.
பா பா எங்க கிளம்பிட்ட?
இல்லையா?
ஆ
சரி கிளம்பு.
மத்தவங்க நினைக்கிற மாதிரி தானே நடக்குது.
இது உனக்கு தேவையா?
அத்தை
இரு, அவங்க
மனோஜ் வா போலாம்.
நான் இன்னும் சாப்பிடல.
போதும்.
ஸ்ருதி, ஒரு நிமிஷம் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
நான் பைக்
எடுக்காதீங்க.
எதை சொல்ல வேணாம்னு சொல்றீங்க?
அதான் அந்த நகை விஷயத்துல சொல்ல மாட்டேன்.
இது என்ன அவ்வளவு பெரிய சீக்கிரட்டா?
ஒரு பெரியவங்க மேல தப்பு இருக்குன்னு தெரிஞ்சா அந்த குடும்பத்துக்கே அது கெட்ட பேர் ஆயிடும்.
இதெல்லாம் ஆண்டி யோசிக்கவே இல்ல. சின்னவங்க எல்லாம் பிரிச்சு பார்க்க தெரியாது. யாரு தப்பு பண்ணாலும் தப்புதான். ஏன்
விட்ட ஊருக்கே தம்பிட்டு அடிச்சிருவா போல இருக்கு.
போகணும்.
ஏன் ஒரு மாதிரி டல்லா இருக்க?
எனக்கு ஹெல்ப் பண்ண போய் அம்மாவும் அப்பா கிட்ட திட்டு வாங்கி கட்டிட்டேன். என் மேல இருந்த ரெஸ்பெக்ட் போயிடக்கூடாதுன்னு அப்படி செஞ்சேன்.
இப்ப வீட்ல இருக்கிற
அந்த மீனாவோட நகையும் வித்திருக்க கூடாது. இப்ப அந்த கா
முத்து இது வரைக்கும் சொல்லி காட்டிக்கிட்டே தான் இருக்கான். இப்ப மீனாவோட நகை
என்னால உனக்கு நம்ம வீட்டுல இன்சல்ட்டிங்கா இருக்கும்.
இது பாரு, ஃபர்ஸ்ட் எல்லாத்துக்கும் ஆகணும்.
ம், போலீஸ் வராங்க. அந்த பொருளெல்லாம் கிடைச்சிச்சா சார்?
இன்னும் விசாரிச்சுக்கிட்டு தான் இருக்கோம். அதுல கொஞ்சம்
இது எங்களோட பொருளை வாங்குனதுக்கு நாங்களே காசு திருப்பி கொடுக்கணுமா?
அதை நான் யார்கிட்ட போய் கேக்குறது?
சார், அது என்னோட பொருள் சார்.
ஆனா
விலையை விட காசு கம்மியா கொடுத்து தான் வாங்கியிருக்காரு. அந்த காசை கொடுத்துட்டீங்க.
எவ்வளவு பணம் கொடுத்து வாங்குனீங்க?
டிவி, ஃப்ரிட்ஜ், ஏசின்னு ஒரு லட்சம் ரூபாய் ஆச்சுமா.
ரோகிணி, என்ன இப்படி சொல்ற?
இரு மனோஜ்,
அப்புறமா ஸ்டேஷனுக்கு வந்து எல்லாம் எழுதி கொடுத்துட்டு போங்க.
சரிங்க சார்.
வாங்க சார்.
பாத்துக்கலாம் மனோஜ். இப்ப இருக்கிற ப்ராப்ளத்தை ஃபர்ஸ்ட் ஃபேஸ் பண்ணுவோம்.
ஈஸியா ஏமாத்திடலாம் போலயே.
நம்மளும் இங்க இருக்க பொருளை எடுத்து தெரியாம வெளில வித்துடலாமா?
என்னப்பா இப்படி இருமிட்டு இருக்க? தண்ணி.
என்னாச்சு மாமா?
இருமது.
அப்பா வாங்க மாட்டேன்ட்டாரு.
என்னங்க இது? மாமா கோவம் குறைய
அவர் கோவம் தண்ணீர் வரைக்கும் வெயிட் பண்ணு.